அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய துவாக்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய, இன்னும் நம்முடைய செல்வத்தை அதிரடியாக உயர்த்தக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த சங்கை பொருந்திய ஒரு செலவாத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த செலவாத்தை இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரிபில் இருந்து நாளை ஜுமாவுடைய இஷா வரைக்குமே உங்களால் எந்த நேரத்தில் எவ்வளவு ஓத முடிஞ்சாலும் சரி, ஆனால் இன்றிலிருந்து நாளை வரைக்கும் ஆயிரம் முறை நீங்கள் ஓதி முடிச்சிருக்கணும். இந்த முறையில் இந்த சிறந்த நாட்களில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அதனுடைய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் விரைவாக உங்களுடைய துவாவும் கபூல் ஆகும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த வாரம் ஜுமாவுடைய நாளில் இந்த செலவாத்தை நீங்கள் ஆயிரம் முறை ஓதி முடிச்சு பாருங்கள். அல்லாஹ் தாலா அடுத்த ஜுமாவுக்குள்ளே உங்களுடைய செல்வத்தில் அதிரடியான மாற்றத்தை கொண்டு தருவான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த செலவாத்து தான். இன்னும் எனக்கு ஒரு வாரத்துக்குள்ளே எனக்கு என்னுடைய இந்த தேவை நடக்கணும், என்னுடைய இந்த விருப்பங்கள் நிறைவேறணும், என்னுடைய கனவுகள் ஆசைகள் நடந்து முடியணும், என்னுடைய வாழ்க்கையில் ரிசுக்கில் பெரிய மாற்றம் ஏற்படணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு மிகவும் பயனுள்ள ஒரு செலவாத்தாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செலவாத்தை சொன்னீங்க அப்படின்னா அல்லாஹாலா உங்கள் மீது பத்து முறை அருள் புரிகிறான். அதுவும் ஜுமாவுடைய நாளில் நம்ம நூறு முறை செலவாத்தை ஓதணும் அப்படின்னா நமக்கு நூற்றுக்கு நூறு நம்முடைய தேவைகள் நிறைவேறக்கூடியதாக இருக்குது. அது இம்மையின் மறுமையின் அனைத்து தேவைகளுமே நமக்கு நிறைவேற்றி தரக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நாளை வரைக்கும் நீங்கள் அமல் செய்யணும். என்னுடைய துவா கபூலாகணும், நான் ஒரு சிறந்த அமல் செய்யணும், என்னுடைய வாழ்க்கையில் செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை ஓதி பாருங்க. இது செலவாத்தே கரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதிரடியாக சடன்லியாக நமக்கு பதில் தரக்கூடிய ரிசுக்கில் அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செலவாத்து அப்படின்னும் சொல்லப்படுது. யா அக்ரமல் அக்ரமீன அக்ரிம்னி பிஜாஹி சையதில் அக்ரமீன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தாராள மனப்பான்மை கொண்டவனே, தாராள மனப்பான்மை கொண்ட எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை பொழிவாயாக, அதை கொண்டு எனக்கு தாராளமாக கொடுப்பாயாக. எவ்வளோ சிறந்த பொருள் பாருங்க. இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபினுடைய மாதத்தில் இந்த சிறந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம ஆயிரம் முறை நம்ம ஓதி முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயமாக அல்லாஹ் தாலா நம்முடைய அனைத்து விதமான துவாக்களையுமே மின்னல் வேகத்தில் கபூல் செய்து தருவான். இன்னும் நம்முடைய ரிசுக்கில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பான். இது அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஸலவாத் அப்படின்னு தான் சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் நீங்கள் இதை ஓதி பாருங்கள். அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுடைய துவாக்கள் எத்தனை துவாக்கள் கபூல் ஆகியிருக்கு, இன்னும் உங்களுடைய வாழ்வாதாரம் செல்வத்தில் அல்லாஹால எவ்வளோ பெரிய மாற்றங்களை எல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நாளைக்கு வரைக்கும் நீங்கள் இந்த செலவாத்தை ஓத ஆரம்பிங்க. ஆயிரம் முறை நீங்கள் இந்த செலவாத்தை ஓதுறதின் மூலமாக அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் நமக்கு பத்தாயிரம் முறை நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அதில் நிச்சயமாக நம்ம கேட்கக்கூடிய துவாவையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இன்னும் நம்ம கேட்காத நிறைய நல்ல விஷயங்களையும் நம்ம வாழ்க்கைக்கு எது சரியானதாக இருக்குமோ அதை அத்தனை விஷயங்களையுமே அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இந்த செலவாத்தை ஓதுவதின் காரணமாக மறுமையிலும் நம்மால் வெற்றி பெற முடியும். நமது நபியவர்களின் ஷஃபாத்தை பெறக்கூடிய மனிதர்களில் ஒருவராக நாமும் மாற முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த சங்கை பொருந்திய இந்த செலவாத்தை நாம் அனைவருமே ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அவனுடைய அருட்கொடைகளையும் இன்னும் நமது நபியவர்களின் ஷஃபாத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.